நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹு தஆலா ஒரு அடியானை விரும்பிவிட்டால் அவனுக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய மௌத்துக்கு முன்னால் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம்தான் அவனை அல்லாஹ் சுத்தப்படுத்துகின்றான். அப்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், வமா தஹூருல் அப்த், அடியானை அல்லாஹ் சுத்தப்படுத்துவது என்றால் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமலுன் சாலிஹ். அந்த மனிதனுக்கு அல்லாஹ் இரண்டு விதமான சுத்தத்தை கொடுத்து விடுகின்றான். ஒன்று, மௌத்துக்கு முன்னால் அல்லாஹ் விரும்பக்கூடிய சாலிஹான அமல்களை செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். இரண்டாவது, அந்த மனிதனுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அந்த பாவங்களை மன்னிப்பதற்கு இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று, இந்த அடியான் செய்கின்ற சாலிஹான அமல்கள் மூலமாக அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அவன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்ற போது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. சாலிஹான ஒரு மனிதன் வாழ்க்கையின் கடைசி கட்டத்திலே நோய்வாய்ப்படுகிறான். அந்த நோயின் போது பொறுமையோடு இருக்கின்றான். அவனுடைய நோயின் மூலமாக அவனுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன. ஆக அவன் மரணிக்கின்ற வரைக்கும் இவ்வாறான சந்தர்ப்பத்தை கொடுத்து அல்லாஹு தஆலா அவனை தூய்மைப்படுத்துகிறான், பரிசுத்தப்படுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக சஹீஹ் அல் ஜாமி என்ற கிரந்தத்தில் மேற்படி நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.